வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாரத்தில் சண்டே மட்டும்தான் பெரிய வீடியோ போடுவேன். ஆனால் என்னால் சண்டே போட முடியல. அதனால் நான் திங்கக்கிழமை இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டெய்லி ஒவ்வொரு ரெசிபி, அதாவது லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெண்டையும் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டுருவேன். அதையும் நல்லா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று சண்டே இல்லையா, அதனால் எறா என் பொண்ணு தான் ஆஞ்சி கொடுத்துச்சு. அதில் மசாலாலாம் சேர்த்துட்டேன். கரம் மசாலா, சில்லி பவுடர், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்துட்டேன். அது கூடவே கோழி ஈரல் வந்துருந்துச்சு, அதையும் சேர்த்து சில்லி பவுடர், கரம் மசாலா, மஞ்சள் தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மிக்ஸ் பண்ண கவலையை ஒரு அரை அரை மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். சிக்கன் குழம்புக்கு நான் பட்டை கிராம்புலாம் போடலை. எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பும் பொடியாக நறுக்குன வெங்காயமும் ந வதக்கிக்கிறேன். பக்கத்து அடுப்புலேயே சாதம் வெந்துடுச்சு, அதை வடித்து விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு, இது கூட தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிட்டு, இது கூட நல்லா மசாலா பொருளெல்லாம் போட்டால் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போது அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சு அதையும் நல்லா பெரட்டிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் காரம் தேவையாக இருந்தது, அதனால் நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டேன். நல்லா கொதிக்க வைக்கிறதுக்காக பக்கத்து அடுப்பில் நல்லா மூடி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா எறா ஊற வச்சுருந்தேன்ல, அதை எடுத்து நிறையா எண்ணெய் ஊற்றி பக்கம் பக்கமாக வேக வச்சுக்கிறேன். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ்ல சும்மா சாதாரண தொக்கு மாதிரி தான். எதுக்கு இந்த மாதிரி பரவலாக போடுறேன்னா, அது வந்து நல்லா வெந்து வரணுன்றதுக்காக இந்த மாதிரி நல்லா ந கேப் விட்டு நல்லா அப்படியே வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நல்லா பெரட்டி விட்டுறேன். இறா நல்லா சுருண்டு வந்ததும் நான் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அது மேலே நல்லா தூவிக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், முதல்லையே வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாமில்லன்ட்டு. ஆனால் நான் இந்த மாதிரி செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவில் தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பொடியாக நறுக்குன தக்காளியையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். நம்ம அப்படி செய்யறதும் இப்படி செய்யறதும் சூப்பராக தான் வந்துருந்துச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா எண்ணெய் மிதங்க மிதங்க சூப்பராக வந்துருந்துச்சு. அவ்வளோதான், எறா தொக்கு தயாராகிடுச்சு. அள்ளி பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரசம். நான் வடை பாயசமே செஞ்சாலும் ரசம் கொஞ்சம் கூட வைக்க மாட்டேன். அது என்னன்னு தெரியல, என்னோடய சோம்பேறித்தனமாக இல்லை முடியலையான்ட்டு தெரியாது. ஆனால் நேற்று என் பையன் ரசம் வச்சு கொடுமான்னு கேட்டதும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சமாக, கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு மிக்சி ஜாரில் தக்காளி, பூண்டு, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தேன். அதில் தேவையான தண்ணி ஊற்றி ரசத்தை கொதிக்க வச்சுட்டேன். பக்கத்து அடுப்புலையே சிக்கன் பொரியல் செய்ய போகிறோம். அதை வந்து நான் வந்து நல்லாயிருக்கும்னு நான் நினச்சே பார்க்கல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் சிக்கன்னு வாங்கினாலே குழம்புல தான் போட்டு செய்வோம். ஆனால் இன்றைக்கி ஒரு புதுமையான முறையில் செய்யலான்ட்டு மசாலா பொருள்லாம் சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதில் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டு ஊற வச்ச ஈரலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணினேன். பார்த்தா அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. இதை வந்து அடுப்பை சிம்மில் தான் வச்சுருந்தேன். பெருசாக வச்சுருந்தா தீ பிடிக்கிற மா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இப்போ எல்லாம் தயாராகிடுச்சு. வெள்ளை சோறு போட்டு எறா தொக்கு, சிக்கன் குழம்பு, ஈரல் பொரியல், ரசம், அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே, அதாவது நேற்று சண்டே, அதை சாப்பிட்டு நேற்று தான் வீடியோ போடலல்ல, இன்றைக்கி தான். அதோட எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நைட்டு தோசை ஊற்றி சிக்கன் கிரேவி இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டாச்சுங்க. இது என்னன்னா நான் டெய்லி போடுற லஞ்சு வீடியோ தான். இது முட்டை கிரேவி. நான் வந்து விதவிதமாக செய்யணுன்ட்டு நம்மளுக்கு எது தோணுதோ அதை செய்வேன். காலையிலே சப்பாத்தி செஞ்சுட்டு சோறு எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி முட்டை சாதம், அதாவது டெய்லி ஒரு ஒரு மெனு, லஞ்சும் செய்வேன், பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்வேன். ஏன்னா காலையிலே செஞ்சு வச்சிடுறதால மற்ற வேலை நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் செஞ்சிட்டேன். இந்த முட்டை தொக்கு செஞ்சோன்னா நம்ம எந்த சாதம் செஞ்சாலும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் அன்னைக்கு முட்டை சாதத்துக்கு முட்டை கிரேவி தான் செஞ்சுருந்தேன். சூப்பராகவே இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது வந்து லஞ்சுக்கு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் கொடுத்து அனுப்புனேன். லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் காலையிலேயே செஞ்சிருவேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் கேப் கிடைக்குங்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மைண்டு. அப்போ வந்து நம்ம வேலையும் செய்யலாம், இல்லை ஏதாச்சும் ஃப்ரீ டைமில் ரெஸ்ட் எடுக்கலாம். இவங்கெல்லாம் நம்ம ஃபேமிலி தான், ஜாலியாக இருப்பாங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும். முக்கியமான ஆள் யாருன்னா நம்ம சேனலில் நம்பர் ஒன்று பாஞ்சாலாயா. பாஞ்சாலாயா அன்னைக்கு வந்து இட்லி பொடியை அம்மியில் நுணுக்கிக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் கேட்டேன், ஏன் ஆயா என்கிட்ட சொன்னால் என்னாயா, நான் அரைச்சி கொடுக்க மாட்டேனான்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா கொஞ்சம் தானே என்னதுக்கு, போங்காயா சப்ஸ்கிரைபரெல்லாம் என்னை திட்டுறாங்க ஏம்மான்னாங்க. ஆமாம், அன்னைக்கு ஒரு நாள் எறா உரிக்க சொல்லி உங்களை வீடியோ போட்டாயா, அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, ஏன் ஆயாவை வேலை வாங்குறீங்க, அந்த எறாவை நீங்கள் உரித்து குழம்பு வச்சு ஆயாவுக்கு கொடுத்தா என்னான்னு கேட்டாங்கன்னு சொன்னேன். சரி சரி இந்த வாணலில் உள்ளதை மிக்சியில் நுணுக்கித்தான்னு சொல்லி என்கிட்ட கவரில் போட்டு கொடுத்தாங்க. ஆயா எடுத்துகிட்டு வந்த கவர் வந்து எனக்கு பிடிக்கல. ஆயாயா டப்பா என்கிட்ட இருக்குது, கவரில் டப்பா, நான் டப்பாவில் எடுத்து போட்டு வரேன்ட்டு உடனே போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அன்றைய தினம் போயிடுச்சு. இது மறுநாள் சாம்பார் வச்சுட்டு தம்பிக்கு சப்பாத்தி செஞ்சுட்டு முட்டை கிரேவி செய்யலான்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் நறுக்க போகிறேன். இந்த மாதிரி நான் வந்து கண்டினியூவாக ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதால வாரத்துக்கு என்னென்ன ரெசிபி செய்யலான்ட்டு எனக்கு ஈஸியாகவே இருக்குது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம செய்யறதை பார்த்துட்டு, ஓ இந்த கிழமை இது செஞ்சோம், இந்த கிழமை இது செஞ்சோன்ட்டு எனக்கு நல்லாவே புரியுது. சவுச்சவ் மட்டும்தான் இருந்துச்சு அன்னைக்கு. அதை போட்டு நிறையா போட்டு செஞ்சிட்டேன். அது வந்து சப்பாத்திக்கு நாங்கள் தொட்டு சாப்பிட்டோம், சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பீட்ரூட் வாங்கினேன். அது அப்படியே இருந்துச்சா, அதை துருவி தொட்டுக்கிறதுக்காக சாம்பாருக்கு வச்சுக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்சுக்காக என் பையனுக்கு சாம்பாரில் நல்லா சாதத்தை கிளறி ஒரு பாக்ஸில் வச்சுட்டு பீட்ரூட் பொரியலை வச்சுட்டு என் பையனுக்கு சிக்கன் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பொரித்து அதையும் வச்சுட்டேன். இது வந்து மறுநாள். இது என்னென்னா தக்காளி சாதம். தக்காளி சாதமும் அதே மாதிரி தான் பிரியாணி ரேஞ்சில் செய்வேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சிக்கன் தக்காளி சாதத்துக்கு பொரியல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெசிபி. இந்த மாதிரி பொல பொலன்னு வடித்த சாதத்தை தக்காளி சாதத்தில் நம்ம தக்காளி சாதம் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். தக்காளி சாதம் ரெடியானதும் பாக்ஸில் வச்சுட்டு என் பையனுக்கு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, பைனாப்பிளும் பனானாவும், அதை வச்சு ஒரு பாக்ஸில் வச்சுட்டு பொரித்த கறியை வச்சு மூடி அவனுக்கு லஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அன்றைய தினம் லஞ்சு மெனுவும் சரி, பிரேக்ஃபாஸ்ட்டு மெனுவும் சரி சரியாயிடுச்சு. இதே போல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரெசிபி. இன்னொரு நாளைக்கு எறா குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக பீன்ஸ் பொரியல். ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ எது செய்தாலும் ஒரு காய்கறி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு ஆரோக்கியமும் சத்தும் கிடைக்கும். அதை வந்து நான் இப்போ தாங்க கண்டுக்கிட்டேன் கொஞ்ச நாள் கழித்து. இன்னொரு நாளைக்கு வெந்தய குழம்பு, வெங்காய குழம்பு, பூண்டு குழம்பு எது வேணாலும் வச்சுக்கலாம், அது சூப்பராகவே இருக்கும். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் மட்டும் பொரிய விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளியை மட்டும் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு புளி கூட தேவையான மிளகாய் தூள் இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் மிதங்குறப்போ எடுத்திங்கன்னா அந்த வெங்காய குழம்பு சூப்பராக இருக்கும். இதில் நான் மாங்காய் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பீன்ஸ் பொரியலை செஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வாரத்துக்கும் நிறைய ஷார்ட்ஸ் வரும், அதில் விவரமான கதையெல்லாம் வரும், பாருங்கள்.